படிப்பது, புத்தகங்களை படிப்பது, அழகாக தலைவர் சொன்னார். கல்லூரியில் பட்டம் வாங்குவதற்காக படிப்பது, புத்தகங்கள் படிப்பது, வாழ்க்கையை படிப்பது, மனிதர்களை படிப்பது, வேறு வகையான கல்வி முறைகள் இன்றைக்கு வந்திருக்கிறது. அவற்றின் மூலம் படிப்பது என்று நூற்றுக்கணக்கான வகையில் படித்தாலும் படிப்பது மட்டும் ஒரு மனிதனை உயர்த்திவிட முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்வி. நிறைய படித்தாலும் அதில் ஒரு விஷயத்தை கூட உள்வாங்க முடியாதவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். அதாவது இன்னும் கூட யூடியூப் பார்த்து சாம்பார் வைக்கிற பெண்கள் இருக்காங்க. நீ தான் 4 தடவை வச்சிட்டியே, 40 தடவை வச்சிட்டியே அப்படின்னா எதுக்கும் ஒரு தடவை பார்த்துக்கிறேங்க அப்படின்னு மறுபடியும் அது ஒரு தடவை இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அது வைக்கணும் அப்படின்னா, ஒரு தடவை 2 தடவை புத்தகத்தை பார்த்து நாம் படிக்கலாம். ஒரு 5 தடவை 6 தடவை ஆயிடுச்சுன்னு சொன்னால் அது நமக்கு உள்ளே போகணும். ஒரு 8 தடவை 10 தடவை ஆயிட்டா அது நாமளாவே ஆயிடணும். வேதாத்ரி மகரிஷி கிட்ட ஒருத்தன் போனால், இந்த சித்து வேலையெல்லாம் செய்கிற சாமியார்கள் எவ்வளவோ பேர் நான் பார்த்துருக்கிறேன், நீங்கள் ஏதாவது சித்து வேலை செய்வீங்களா அப்படின்னு கேட்டான். அவர் கொஞ்சம் ஹியூமரஸாக பேசுவார். ஆ பண்ணுவேனே, சித்து வேலை பண்ணுவேனே அப்படின்னார். ஒரு சித்து வேலை பண்ணி காட்டுங்க அப்படின்ன உடனே எதிரில் ஒரு ஆப்பிள் பழம் இருந்தது, அதை கட் பண்ணார், நிம்மதியாக சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு சொன்னார், இவ்வளவு நேரம் ஆப்பிளாக இருந்தது, இப்போ வேதாத்ரி மகரிஷியாக மாறி போச்சு பத்தியா, இது ஒரு சித்து வேலை இல்லையான்னு கேட்டார். இது வெளியில் இருந்த வரைக்கும் ஆப்பிள், எனக்குள்ளே போனதுக்கு அப்புறம் அந்த ஆப்பிள் நானாவே மாறிடுச்சு பத்தியா, ரத்தத்தில் எலும்பில் எல்லாத்துலையும் கலக்குது பார், இதை விட ஒரு பெரிய சித்து வேலையை உலகத்தில் பார்க்க முடியுமான்னார். இது உண்மை. புத்தகத்திலிருந்து மத்தகத்துக்கு வருவது கல்வி அல்ல. இது சத்யசாய் பாபாவுடைய வார்த்தை. மஸ்தகம்னா மூளைன்னு அர்த்தம், யானையின் மத்தகம்னு சொல்வான். புஸ்தகத்திலிருந்து மஸ்தகத்துக்கு வருவது ஒருபோதும் கல்வி அல்ல. அந்த கல்வி முழுமையாக நம்முடைய செயல்முறையிலே அப்படியே கரைந்து போக வேண்டும். நான் இதை விளக்குவதற்கு ஒரு ஜென் கதை, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். ஒருத்தன் சொன்னா, நான் வில் வித்தையில ரொம்ப எக்ஸ்பர்ட்டு அப்படின்னு அந்த அரசர்கிட்ட போய் பெருமையா சொன்னான். அதுக்கு எனக்கு ஒரு அவார்டு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டான். ஒரு காலத்துல எல்லாம் அவார்டு கொடுக்கறது தான் மரியாதை, இப்பதான் எல்லாரும் வாங்குறாங்க. அப்பெல்லாம் கொடுக்கறது தான் பெருமை அவார்டு. இந்த அரசர்கிட்ட போய் கேட்கிறான், எனக்கு ஒரு அவார்டு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டான். அரசர் சொன்னாரு, வில் வித்தையில நீ பெரிய ஆளா இல்லையான்னு நான் முடிவு பண்ண முடியாது. எங்க சார் சவுண்டு குறைங்க, இங்கே வந்து வால்யூம் அவ்வளோ கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா கிளியராக கேட்குது போதும். Clarity is important, volume is not at all important. அது க்ரௌடுக்கும் பொருந்தும். Volume is not at all important, வந்தவங்க கிளாரிட்டி தான் வெரி இம்பார்ட்டன்ட்.
வல்யூமினஸ் அப்படின்னு அது வால்யூமாக போகிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. கிளாரிட்டி ரொம்ப பெரிய விஷயம். ரைட். என் குரு இருக்கிறார், அவர்கிட்ட போ, அவர் சர்டிஃபிகேட் கொடுக்க சொன்னால் நான் கொடுத்துருவேன் அப்படின்னா குரு கிட்ட போனான். அவர் கேட்டார், என்னப்பா நீ என்ன வில்லு வித்தையில் வல்லவன் அப்படின்னு. ஓ அப்படியா, ஒரு 15 பறவை மேலே இப்படி வானத்தில் பறந்துக்கிட்டே போச்சு. இதில் நான் ஒரு பறவையை சொன்னால் நீ வீழ்த்தி காட்டுவியா, நீ வில்ல வல்லவங்கிறத நான் ஒத்துக்கிறதுக்காக அப்படின்னு. ஓ தாராளமாக நான் செய்வேனே அப்படின்னா. ஒரு 20 பறவை அப்படி கொத்தா பறந்து போகுது. அவர் சொல்றாரு, பார் அங்கேருந்து 5வதா இருக்கிற பறவை அதை வீழ்த்து அப்படின்னார். அவன் அப்படியே வில்ல வளைச்சு கரெக்டாக குறி வச்சு அம்பு விட்டு அந்த பறவை கீழே விழுந்த உடனே, குருவே நீங்கள் சொன்ன டாஸ்க் நான் முடிச்சாச்சு, அப்போ எனக்கு அந்த வித்தைக்கு உரிய அந்த பலன் அந்த விருது கொடுக்க சொல்லலாம் இல்லை அப்படின்னா. இரு இரு இரு, எவ்வளோ வருஷமா நீ வில் வித்தையில் எக்ஸ்பர்ட்னாரு. நான் ஒரு 20 வருஷமா வில் வித்தை கற்றுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா. 20 வருஷமா வில் வித்தை கற்றுக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் வில்ல வச்சிருக்கிற அப்படின்னாரு. 20 வருஷமா வில் வித்தை கத்துருக்கிற, இன்னும் வில்ல வச்சிருக்கிற? இவனுக்கு புரியல, என்னங்க பேசுறீங்க, வில்லு இல்லாம எப்படிங்க வில் வித்தையில வல்லவனா இருக்க முடியும் அப்படின்னு. ஒரு நிமிஷம், நானும் வில் வித்தையில வல்லவன், ஒரு நிமிஷம் உனக்கு நிரூபிக்கிறேன் பார். அடுத்தாப்புல கொத்தா போற போது ஒரு பறவையை நீ காட்டு அப்படின்னார். அவன் சொன்னான், அதுல 5வதா வர்ற அந்த பறவைய அப்படின்னா. வில்ல எடுக்கல சார், நிமிர்ந்து அதை ஒரு பார்வை பார்த்த அந்த 5வது பறவை கீழே விழுந்தது. டேய், கல்வியின் ஆரம்பத்தில் வில்லும் நீயும் தனித்தனியாக இருப்பீர்கள், ஆனால் கல்வி நிறைவடைகிற போது நானே வில்லாக மாறி இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். இந்த பூரண நிலைதான் படித்தால் மட்டும் போதுமா, நீ எப்போது அறிவாக மாறப்போகிறாய்? நீ அதுவா மாறணும், அந்த எல்லைக்கு போகணும், அந்த உச்சிக்கு போகணும். ஒரு சின்ன விஷயம், நம்ம இந்திய கல்வியியல் மரபுல மனப்பாடம் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அமெரிக்கன் கல்வி முறை நம்மளை ரொம்ப ஆளுமை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. யூரோப்பியன் கல்வி முறை ரொம்ப ஆளுமை செய்யுது. அதில் என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, மனப்பாடம்லாம் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, மனப்பாடமாக வாய்ப்பாடு சொல்கிறது இதெல்லாம் அவசியமே இல்லை அப்படின்னு அந்த மனசுக்கு பயிற்சி கொடுக்குற மெத்தடையே குறைச்சிக்கிட்டு வராங்க கல்வி சிஸ்டத்தில். தவறு சார். எம்.எஸ். சுப்புலட்சுமி ஒரு காலத்தில் பாடின போது எம்.எஸ். சுப்புலட்சுமி ஒரு உயரத்தை அடைஞ்சாங்களே இசையில், அதுக்கப்புறம் வந்த எவ்வளவோ பேர் வந்து பாடக்கூடிய இசை வல்லுநர்களாக வந்தால் கூட எம்எஸ் தொட்ட ஒரு உச்சத்தை ஏன் மற்றவங்களால தொட முடியல? ஒரே காரணம், இன்னைக்கு பாடுறவங்க, நான் பேர் சொல்லக்கூடாது, யார் யாரெல்லாம் பேர் சொன்னால் நல்லா இருக்காது, மரியாதையாக இருக்காது. அவங்க எப்படி பாடுறாங்க தெரியுங்களா? ஒரு லேப்டாப் முன்னாடி வச்சுக்குவாங்க, இந்த லேப்டாப்பில் பாட்டை பார்த்துக்கிட்டே பாடுவாங்க. இன்னும் சில பேர் செல்ஃபோனை அதுலேயும் அந்த பாட்டை அப்படி வச்சுக்கிட்டே கையில் உருட்டிக்கிட்டு அந்த செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே அப்படியே பாடுவாங்க. எம்.எஸ். சுப்புலட்சுமி அம்மா பாடின காலத்தில் ஒரு பேப்பரோ ஒரு பேனாவோ ஒரு குறிப்போ ஒரு லேப்டாப்போ ஒரு ஃபோனோ இருக்காது. எல்லாம் மனசுலேருந்தே வரும். அந்த அம்மாவை கேட்குறாங்க, உங்களுடைய வெற்றியோட ரகசியம் என்ன அப்படின்னு. அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு மனப்பாடம் ஆகாத எந்த பாட்டையும் நான் பாட மாட்டேன். ஏன்? அதுக்கு கேள்வி கேட்குறாங்க, ஏன்? எனக்கே மனசுல வராத விஷயம் கேட்கிறவா மனசுல எங்கேருந்து வரும்? அதனால எனக்கு மனப்பாடம் ஆகாத வரையில் அதை நான் யாருக்கும் பாட மாட்டேன். ஒரு பேப்பரோ ஒரு காகிதத்தையோ வச்சுக்கிட்டு, லேப்டாப்போ வச்சுக்கிட்டு, ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு நான் இன்னைக்கு பாடுற வித்வான்களை இன்சல்ட் பண்ணுங்கிறதுக்காக சொல்லலை, நீங்கள் எம்எஸ் உயரத்துக்கு போகணுங்கிற ஆசையில் சொல்கிறேன். எங்களெல்லாம் இவர் குறை சொல்கிறாரு, லேப்டாப் வச்சு பாடுறாங்கன்னு குறை சொல்லலை. நீங்கள் எம்எஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்சா இசையும் நீயும் பிரிக்க முடியாதபடி இருக்கணும். கச்சேரி ஆரம்பிக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சுருதி சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க எம்எஸ். முதல்ல அந்த அம்மா தனியாக நமக்கு தெரிவாங்க, எதிரில் நாம் உட்காந்து கச்சேரி கேட்க ஆரம்பிப்போம். அந்த பாட்டு என்னன்னு சதாசிவ எதிர்த்தாப்புல உட்காந்து இந்த கீர்த்தனை அப்படிம்பாரு. உடனே அந்த அம்மா அப்படியே போய் லயிச்சு அந்த பாட்டை ஆரம்பிப்பாங்க. நல்ல கவனிங்க, முதல்ல எம்எஸ் தனியாக இருப்பாங்க, நாம தனியாக இருப்போம், பாட்டு தனியாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் ஆன உடனே நாமளும் எம்எஸ் கொஞ்சம் நெருக்கமாக வருவோம், அந்த பாட்டு நெருக்கமாக வரும். ஒரு 15 நிமிஷம் கழித்து நீ பாட்டு எம்எஸ் மூன்றும் ஒரே புள்ளியில் சந்திக்கும்படியான அதிசயம் அந்த இடத்துல நடந்துரும். அது எதுவுமே தனித்தனியாக இருக்காது, ஒன்றுக்கு ஒன்று தனித்தனியாக இருக்காது. அதுதான் அந்த கல்வி அறிவாகி அறிவு ஞானமாக மாறுகிற பெருநிலை. நீங்க ஞானம்ங்கிறது வட சொல்லதுக்கு தமிழ்ல சொல்றதுக்கான்னு கேட்டீங்கன்னா அழகான தமிழ் சொல் இருக்கு, பல பேருக்கு தெரியாது, அதனால தான் நான் பயன்படுத்த முடியல. எங்க ஞானம் அப்படிங்கிற வார்த்தை வடமொழி சொல், அதுக்கு தமிழ்ல எங்க சொல் இருக்கு அப்படின்னு கேட்டா திருவள்ளுவர் பயன்படுத்துறாரு. என்ன சொல்றாரு தெரியுங்களா? கற்றதனால் ஆய பயன் என் கொல் கல்வி. அது எதுவா மாறணும்னு சொல்றாரு பாருங்க. கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் அப்படின்னாரு. அப்ப அறிவுன்னு சொல்லல, வாலறிவுன்னாரு, ஒளி பொருந்திய அறிவு அப்படிங்கிறாரு. கல்வி என்பது படிப்பு, வாலறிவு என்பது ஞானம். கல்வி ஞானமாக மாறினால் மட்டும்தான் நாம் படித்த படிப்பு அறிவுடையதாக பெருமையுடையதாக இருக்க முடியும். இன்னைக்கு என்ன போச்சு, புஸ்தகம் தனியா இருக்கு, இவன் தனியா இருக்கிறான், படிப்பு தனியா இருக்கு. நல்ல வேளை தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வாத்தியார் தனியா இருக்கிறார்.
ஏன்னா இல்லாட்டி இவன் கொன்னே போட்டுருவான் போல் இருக்கு. நான் ஒரு ஒரு அதாவது பள்ளிகளை சர்வே பண்ற சில ஆசிரியர்களோடு பேசினேன். பள்ளி மாணவர்களை மறுபடியும் சீரமைப்பதற்காக சில ஆசிரியர்களுக்கு அரசு சில வேலை கொடுத்துருக்கு. அவங்களோட நான் சந்திச்சு பேசுற வாய்ப்பு கிடைச்சா அவங்க சொல்ற புள்ளி விவரம், 10 மாணவனுக்கு ஒரு மாணவனுடைய பையில கத்தி இருக்கும். 10 மாணவனுக்கு ஒரு மாணவனுடைய பையில கத்தி இருக்குது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், 10 மாணவனுக்கு 5 மாணவர்கள் ஏதோ ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். ஒன்று சிகரெட்டா இருக்கலாம், இல்லை லிக்கரா இருக்கலாம், இல்லை விதவிதமான போதைப் பொருள் உலகத்தில் இருக்குது. அதில் 10 மாணவர்கள் 5 மாணவர்கள் ஏதோ ஒரு போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். எப்படி இந்த தலைமுறையை காப்பாத்துறது? எங்கேருந்து படிப்பு உள்ள போகும்? இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் 2 வருஷம் படிப்பு அதான் எல்லாம் தனித்தனியா செதறி போனதுக்கு அப்புறம் இன்னும் அவன் படிப்போடு இணையலை. அதோட அவனுடைய குடும்பம் இன்னும் நடத்த ஆரம்பிக்கல. அவனுக்குள்ள கல்வி போல பேனா பிடிச்சி எழுத முடியல, ஒரு புஸ்தகத்தை எடுத்து படிக்க முடியல. 10 நிமிஷம் ஒரு புஸ்தகத்தை படிக்கிற பொறுமை இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு இல்லை. படிக்கணும், படிக்கணும். பேரறிஞர் அண்ணா ராஜாராம் அவர்கள் சொன்னார் இந்த செய்தி. அப்போ ராஜாராம் அமைச்சராக இருந்தார், அண்ணாவுடைய உதவியாளராகவும் இருந்தார், டெல்லியினுடைய சிறப்பு தூதுவராகவும் இருந்தார். நிறைய வேலை பார்த்தாரு ராஜாராம் அவர்கள் அமைச்சர். அப்போ அந்த ராஜாராம் அவர்கள் அண்ணாவுக்கு உதவியாளராகவும் இருந்தார். டெல்லியில் அண்ணா பேசிட்டு திரும்பும் போது அண்ணா விமானத்தில் டிக்கெட் போடட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. எதுக்கு? ரயிலில் போடு அப்படின்னார். என்ன நீங்கள் டெல்லியிலேருந்து அப்போ ரயில் வரதா இருந்தால் 40 மணி நேரத்துக்கு மேலே ஆகும் டெல்லி டு மெட்ராஸ் வந்து சேர்றதுக்கு. நடுவில் கவிழாமல் வந்தா 40 மணி நேரம் ஆகும் ஒரு டெல்லியிலேருந்து வர்ற ரயில். இவர் ராஜாராம் கேட்குறாரு, ஏன்னா நான் 40 மணி நேரம் வேஸ்ட்டுன்னா, நீங்கள் பிளேனில் ஏறி உட்காந்தா 1.75 மணி நேரம், 2 மணி 2.5 மணி நேரத்தில் வந்துடலாம், ஏன் அனாவசியமாக அந்த ட்ரெயினில்? அதுக்கு அண்ணா சொன்னது என்ன தெரியுமா? ட்ரெயினில் ஏறி உட்காந்த உடனே ஒரு 50 புஸ்தகத்தை வாங்கி போட்டுக்குவேன். நான் ஊரில் இருந்தால் யாராவது பார்க்க வரணும், அது வரணும், இது வரணும், நான் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரயிலில் வடக்குத்துக்காரன் தான் நிறைய பேர் வருவான், அவனுக்கு என்ன அடையாளம் தெரியாது. நான் பாட்டுக்கு புஸ்தகம் படிச்சுக்கிட்டே வரலாம். ஒரு 50 புஸ்தகம் படிக்கிறது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் தெரியுமா? இந்த டைம் வேறு எப்போவுமே கிடைக்காது. அதனால எனக்கு எப்போ டிக்கெட் போட்டாலும் அவசரமாக போகிற மாதிரி டெல்லியிலேருந்து பிளேனில் போடாத, ரயிலில் போடு, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் 50 புஸ்தகம் படிச்சுடுவேன்னார். யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன பிளேனில் போகலாம், 10 ரூபா கூட சம்பாதிக்கலாம்னு நினைப்போம். சிங்காரவேலு கரெக்டா? இந்த முடிச்சுட்டு காலம்புற ஒரு மீட்டிங், சாயங்காலம் ஒரு மீட்டிங் பேசுனா சௌரியமாக இருக்குமேன்னு நினைப்போம். ரயிலில் போனால் படிக்கலாமேன்னு நினைச்சாரு பாருங்க. அதனால தான் அவருக்கு பேச்சாளர் அண்ணான்னு பேர் வைக்கல, அறிஞர் அண்ணான்னு பேர் வச்சா.
அறிவு மேல அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், படிக்கணும், அது அறிவா நாம புரிந்து கொள்ள வேணும் அப்படிங்கிற அக்கறை அவருக்கு இருந்து கொண்டே இருந்தது. நம்ம எவ்வளவோ நூல்கள் படிக்கிறோம், தர்ம நூல்கள் கூட படிக்கிறோம், ஆனா அதை எதையுமே நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இல்லை. அதைத்தான் நான் படித்தால் மட்டும் போதுமாங்கிற கேள்வி வைக்கிறேன். சார், பொய் சொல்லக்கூடாதுங்கிற தர்மம் உன்னை 2000 வருஷமாவா இருக்கு? திருவள்ளுவர் சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியுமா பொய் சொல்லாதேங்கிறது? அப்ப 2000 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பொய் சொல்லிட்டா தெரிஞ்சா நாட்டில்? இல்லை, எல்லாரும் சொன்னதே திருவள்ளுவர் சொன்னாரு, பொய் சொல்லாதப்பா அப்படின்னார். 4000 வருஷத்துக்கு முன்னாடி சத்தியம் வத அப்படின்னு வேதத்துல இருக்கு அப்படின்னா, ஏன் 4000 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பொய் சொல்லிட்டா தெரிஞ்சா? 8000 வருஷத்துக்கு முன்னாடியே சத்தியமா வாழணும்னு வாழ்ந்திருப்பான், 10,000 வருஷத்துக்கு முன்னாடியும் வாழ்ந்திருப்பான், 20,000 வருஷத்துக்கு முன்னாடியும் வாழ்ந்திருப்பான். மனுஷனுக்கு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சிருக்கும், என்னன்னா பொய் சொல்ற போது நம்ம வாழ்க்கையில சிக்கல் வருது, உண்மை சொல்ற போது வாழ்க்கையில எந்த சிக்கலும் வர்றது இல்லைங்கிறத மனித குலம் பேச ஆரம்பித்த காலத்திலேயே கண்டுபிடித்திருக்கும். வேதத்திலையும் திருக்குறள்லையும் அதை பின்னாடி எழுதுறாங்களே ஒழிய, ஒரு பைபிள்ல இருக்கலாம், குரான்ல இருக்கலாம், நம்ம இந்த இடத்துல தான் தெளிவடைகிறது இல்லை. பைபிள்ல இருக்கிறதால அது ஒஸ்தி, குரான்ல இருக்கிறதால அது ஒஸ்தி, திருக்குறள்ல இருக்கிறதால அது ஒஸ்தி, வேதத்துல இருக்கிறதால ஒஸ்தி இல்ல. ஒஸ்தியா இருக்கிறதால தான் அது பைபிள்ல இருக்கு. அது வசதியா இருக்கிறதால தான் திருக்குறள்ல இருக்கு. அது வசதியா இருக்கிறதால தான் வேதத்துல இருக்கு. வேதத்துல இருக்கிறதால வசதி இல்ல, வசதியா இருக்கிறதால தான் வேதத்துல இருக்கு. இந்த வித்தியாசம் புரியலையே. ஏன்னா தர்மத்துக்கு இலக்கணமே என்ன தெரியுங்களா? தர்மம் அப்படிங்கிற சொல்லுக்கே இலக்கணம் என்ன தெரியுங்களா? தன் பலத்தில் தானே வாழ்வதுன்னு அர்த்தம். அதாவது இன்னொருவர் பலத்தில் உயிர் வாழ்வது அல்ல. இன்னொருவர் பலத்தில் ஏதாவது உயிர் வாழ்ந்தால் அது தர்மம் அல்ல. தன் பலத்தில் தான் எது உயிர் வாழுமோ அதுக்கு தான் தர்மம்னே பேரு. அதாவது அதுக்கு மேற்கோள் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, அதுக்கு ஏதாவது லாஜிக்கல் ரீசன் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது, அத்தியாயம் 3இல் பேசப்பட்டிருக்கிறது, எதுவுமே வேணாம். அந்த வார்த்தைக்கு மேலே நீங்க எந்த மேற்கோளுமே காட்ட வேணாம், அந்த வார்த்தையே உயிரோடு இருக்கும். அதான் தர்மத்துக்கு இலக்கணம். திருடாதப்பா, பொய் சொல்லாதப்பா, இன்னொருத்தரை ஏமாத்தாதப்பா, உனக்கு யார் என்ன கெடுதல் பண்ணா உனக்கு வலிக்குமோ அந்த கெடுதல் நீ மற்றவங்களுக்கு பண்ணாதப்பா. இதுக்கெல்லாம் பெரிய நூல்லேருந்து மேற்கோள்லாம் வேண்டியதே கிடையாது. சார், இன்னைக்கு எப்படி இருக்கு உலகங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொன்ன பாருங்களேன். என்னுடைய நண்பர் குடும்பம் ஒன்றில் மாப்பிள்ளை அமெரிக்காவில் இருக்கான். நிச்சயம் பண்ணாங்க. இவங்க நிச்சயம் பண்ண உடனே பொண்ணு கல்யாணம் ஆகி அமெரிக்காவுக்கு போனோம். இதுக்கு டிபெண்ட் விசா வாங்கணும் அவனோட. உங்களுக்கு ஒன்று தெரியும்னு நினைக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் விசா அப்ளை பண்ணணும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் விசா அப்ளை பண்ணீங்கன்னா அமெரிக்கன் எம்பசியில் பரிசீலனை பண்ணி ஒரு 8 மாதம் அல்லது 10 மாதம் கழித்து தான் உங்களுக்கு விசா கொடுப்பாங்க. நம்பால் எப்பேற்பட்ட ஆள், இந்த திருடு பொய் இதெல்லாம் சொல்லி எவனை வேணாலும் எங்கே வேணாலும் இமிகிரேஷனில் ஏமாற்றலாம் அப்படிங்கிறதுல இவன் எவ்வளோ கெட்டிக்காரன். இவன் என்ன சொல்கிறான், அப்படி பார்த்தா கல்யாணம் நம்ம இன்னும் ஒரு அந்த மாதம் வச்சுருக்கிறோம், அதுக்கப்புறமா நம்ம அப்ளை பண்ணி அதை வாங்க முடியாது, கல்யாணம் ஆன அன்னைக்கே பொண்ணை மாப்பிள்ளையோடு ஏற்றி அமெரிக்காவுக்கு அனுப்பணும் முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணா, கல்யாணம்ங்கிறதுக்கு அமெரிக்கன் எம்பசியில் ஒரு 5 விஷயம் கேட்பான். என்ன? முதல்ல தாலி கட்டுற ஃபோட்டோ கொடும்பா, அப்புறம் மாலை மாற்றின படம் கொடும்பா, அந்த கல்யாணம் நடந்ததுக்கான அடையாளத்தெல்லாம் காட்டு அப்படிம்பா, இந்து திருமண முறைப்படி திருமணம் நடந்தது அப்படிங்கிறதுக்கு ரெக்கார்டு ப்ரூஃப் கொடு அப்படின்னு கேட்பான். சார் நம்மால் என்ன பண்ணிட்டான், கல்யாணமே நடக்கிறதுக்கு முன்னாடியே சும்மா நாச்சிக்கும் தாலி கட்டுற மாதிரி ஒரு படம், மாலை மாத்துற மாதிரி ஒரு படம், என்ன ஒரு 50 ரூபா ஃபோட்டோ ஷூட்டிங் தானே, ஒரு 500 ரூபாய் இல்லை 5000 ரூபாய் அவ்வளோ தானே. இவன் எல்லாம் ரெடி பண்ணி சும்மா அப்படி ஃபோட்டோ எடுத்துட்டு இந்து திருமண முறைப்படி கல்யாணம் ஆன மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு 50 பேரோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அமெரிக்கன் எம்பசியில் விசாக்கு அப்ளை பண்ணிட்டான். நிஜமாவே கல்யாணம் 10 மாதம் கழிச்சு. நிஜமான கல்யாணத்துக்கு அப்புறம் விசா அப்ளை பண்ணால் லேட் ஆகிடும்னு முதல்ல பண்ணிட்டான். விசா வந்துடும், கல்யாணம் ஆன உடனே இந்த பொண்ணு போயிடலாம்னு. இவங்களுக்கு கல்யாணம் நடந்தது சார், 10 மாதம் கழிச்சு கல்யாணம் நடந்தது சார். விசா ரிஜெக்டட்னு வந்தது சார். விசா ரிஜெக்டட்னு வந்தது. ஏன் தெரியுங்களா? அமெரிக்கன் எம்பசி எவ்வளோ அலர்ட் பாருங்க. ஃபேஸ்புக்கில் இதுங்க போட்ட படம் என்னைக்கு நிஜமான கல்யாணம் ஆச்சோ அதையெல்லாம் விவரமாக போட்டதால எங்களுக்கு தவறான தகவல்களை கொடுத்ததால் உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. நேற்று தான் உங்களுக்கு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. பொய்யான தகவல்களை எங்களுடைய எம்பசிக்கு கொடுத்ததால உங்களுடைய விசா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் செய்யப்பட்டதுன்னா. இதுங்க பாருங்க, இவ்வளவு செட்டப் பண்ணிட்டு ஃபேஸ்புக்கில் ஈனு இழிச்சு ஒரு ஃபோட்டோ போடணும்னு ஆசைப்பட்டு அதை போட்டு அவன் அதை கரெக்டாக சர்ச் பண்ணிட்டான். இந்த பேரை போட்டு தட்டின உடனே ஃபேஸ்புக்கில் அதுங்களுக்கு முந்தா நாள் தான் கல்யாணம் ஆகிருக்குங்கிற விவரம் வந்துருச்சு. இன்னைக்கு இல்லை, நீங்கள் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த காலத்திலிருந்து அமெரிக்கா போக விரும்புகிற காலம் வரையில் பொய் சொன்னால் கஷ்டம் வரும் என்கிற தத்துவத்தை யாராலும் என்றைக்கும் அழிக்க முடியாது.